Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். காசா விற்பனைக்கு அல்ல, ட்ரம்பின் மைதானத்துக்குள் புகுந்து எச்சரித்த பாலஸ்தீனர்கள். ஹமாஸ் இஸ்ரேல் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு தயாராகும் நிலையில் முரண்பாடுகள் நீடிக்கலாம், வெளியாகியுள்ள தகவல். இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்று திரளும் முஸ்லிம் நாடுகள், ஈரான் சவுதி கூட்டு பேச்சு. தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய உளவு சாதனத்தை அகற்றிய லெபனான் ராணுவம். சிரியாவில் குவியல் குவியலாக சடலங்கள், சாலையில் நிர்வாணமாக்கப்படும் பெண்கள். வெளியான பகீர் தகவல்கள். தொடர்பான விரிவான செய்திகள். காசாவை கைப்பற்றினால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் சொத்துக்கள் சூறையாடப்படும் என்று பாலஸ்தீனர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஹமாஸ் அமைப்பினர் தங்கள் வசமுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகள் அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என்றும் நாங்கள் காசாவை கைப்பற்றி அதனை மத்திய கிழக்கின் சுற்றுலா தலமாக மாற்றுவோம் என்றும் அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்தார். காசாவை கைப்பற்றி இருப்பதாக ட்ரம்ப் கூறியதை அடுத்து ட்ரம்பின் பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஸ்கொட்லாந்து நாட்டில் ட்ரம்புக்கு சொந்தமான கோல்ஃப் மைதானத்துக்குள் புகுந்த சிலர் காசா விற்பனைக்கு அல்ல என்று பெயிண்டால் புல்தரையில் எழுதியுள்ளனர். அது மட்டுமின்றி மைதானத்தை சேதப்படுத்தி காசாவை கைப்பற்ற நினைத்தால் ட்ரம்பின் சொத்துக்கள் சூறையாடப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து ஸ்கொட்லாந்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் பிரதிநிதிகள் தற்போது கெய்ரோவில் உள்ளனர். மேலும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்தை செயல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து எகிப்திய அதிகாரிகளுடன் சந்திப்புகளை நடத்தி வருகின்றனர். காசா பகுதியை நிர்வகிக்கும் ஒரு தொழில்நுட்ப சுயாதீன குழுவை நிறுவுவதற்கு ஹமாஸ் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது மற்றும் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கான எந்த தடையும் போடக்கூடாது என ஹமாஸ் அமைப்பு மீண்டும் வலியுறுத்தியது. மேலும் எதிர்கால இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி ஒரு பகுதியாக இஸ்ரேல் அந்த பிரதேசத்திலிருந்து முழுமையாக விலக வேண்டும் என்றும் ஹமாஸ் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. ஆனால் அமெரிக்காவின் தொடர்ச்சியான அழுத்தத்தின் காரணமாக பிராந்திய மத்தியஸ்தர்கள் நெருக்கடியை கட்டுப்படுத்த முயற்சிக்கின்றனர். இதற்கிடையில் நெருக்கடியை சிக்கலாக்க இஸ்ரேல் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறமையால் மீண்டும் போர் ஏற்படலாம் என்ற சூழ்நிலை உருவாக்கலாம் எனவும் சாத்தியம் ஏற்படுகின்றது.
தெஹ்ரான் காசா பகுதியிலிருந்து பாலஸ்தீனியர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்ற இஸ்ரேல் முயற்சிகளை எதிர்கொள்ள முஸ்லிம் உலகிற்குள் ஒற்றுமையின் அவசர தேவையை ஈரான் மற்றும் சவுதி அரேபியாவின் வெளியுறவு அமைச்சர்கள் வலியுறுத்தியுள்ளனர். வெள்ளிக்கிழமை ஜெட்டாவில் நடைபெற்ற இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் அசாதாரண அமர்வின் ஒரு பகுதியாக ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி சவுதி வெளியுறவு அமைச்சர் இளவரசர் ஃபைசல் பின் ஃபர்ஹானை சந்தித்துள்ளார். பாலஸ்தீன கொள்கையில் இஸ்லாமிய உலகம் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தையும் பெருமளவிலான இடம்பெயர்வு மூலம் பாலஸ்தீனத்தை அழிக்கும் முயற்சிகளை எதிர்க்க வேண்டியதன் அவசியத்தையும் இரண்டு உயர்மட்ட ராஜதந்திரிகளும் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளனர். அரக்சி மற்றும் ஃபைசல் பின் ஃபர்ஹான் ஆகியோர் தங்கள் பேச்சுவார்த்தைகளின் போது ஈரான் சவுதி உறவுகளின் முன்னேற்றத்தை மதிப்பிட்டனர் மற்றும் அந்தந்த தலைவர்களின் தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப ராஜதந்திர, பொருளாதார மற்றும் மூலோபாய உறவுகளை வலுப்படுத்துவதில் தங்கள் நாடுகளின் உறுதிப்பாட்டையும் வெளிப்படுத்தியுள்ளனர். காசாவில் இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகள் மற்றும் பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான அதன் பரந்த பிரச்சாரத்தை நிவர்த்தி செய்வதற்காக கூட்டப்பட்ட உயர்மட்ட OIC கூட்டத்தில் பங்கேற்க அரக்சி ஒரு நாள் முன்னதாக ஜெட்டாவிற்கு வந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் முன்வைத்த ஒரு முக்கிய விவாத பொருள் வாஷிங்டன் அமெரிக்க ராணுவ ஆதரவுடன் காசாவை கட்டுப்பாட்டில் எடுத்து அதை மேற்கு ஆசியாவின் ரிவியரா என்று அழைக்கப்படலாம் என்று பரிந்துரையாகும். இந்த திட்டம் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளால் பரவலாக கண்டிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேலிடமிருந்து ஆதரவை பெற்றது. ஹமாஸ் தலைமையிலான எதிர்ப்பு குழுக்கள் இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக பெரிய அளவிலான பழிவாங்கும் நடவடிக்கையை மேற்கொண்டதை தொடர்ந்து காசாவில் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கை தொடங்கப்பட்டது. இது பேரழிவு தரும் பொதுமக்களின் உயிரிழப்புகளுக்கு வழிவகுத்துள்ளது. சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பது மற்றும் ஹமாஸை அகற்றுவது என்ற அதன் நோக்கங்கள் இருந்த போதிலும் டெல் அவிவ் ஆட்சி அதன் இலக்குகளை அடைய தவறிவிட்டது. அதற்கு பதிலாக ஜனவரி 19 அன்று தொடங்கிய ஹமாஸுடன் 3 கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் நுழைய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இருப்பினும் ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்துக்கு செல்ல மறுப்பதன் மூலம் இஸ்ரேல் பின்னர் போர் நிறுத்தத்தை சீர்குலைத்தது. இதனால் பிராந்திய மோதல்களை இஸ்ரேல் சுரண்டுவதாக ஈரான் துருக்கி இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தது. இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் கூட்டத்தின் ஒரு பகுதியாக அராக்சி துருக்கிய வெளியுறவு அமைச்சர் கக்கன் பிடானையும் சந்தித்துள்ளார். இரு அதிகாரிகளும் முஸ்லிம் உலகம் எதிர்கொள்ளும் பரந்த சவால்கள், குறிப்பாக காசாவில் இஸ்ரேலின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு மற்றும் மேற்கு கரை ஆக்கிரமிப்பு குறித்து விவாதித்தனர். சிரியாவில் மோசமடைந்து வரும் பாதுகாப்பு நிலைமை குறித்தும் அராக்சி ஆழ்ந்த கவலை தெரிவித்துள்ளார். மேலும் பாலஸ்தீன உரிமைகளை ஆதரிப்பதில் துருக்கியின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளனர். இஸ்ரேலிய விரிவாக்கத்தை எதிர்ப்பதற்கான இஸ்லாமிய நாடுகளின் கூட்டு பொறுப்பையும் வலியுறுத்தியுள்ளனர். பாலஸ்தீன பிரச்சினையில் பிராந்திய கூட்டணிகளை ஈரான் வலுப்படுத்துகிறது.
சவுதி மற்றும் துருக்கி அதிகாரிகளுக்கு மேலதிகமாக துனிசியா, எகிப்து மற்றும் ஓமன் ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடனும் அரக்சி தனித்தனி சந்திப்புகளை நடத்தி பிராந்திய முன்னேற்றங்கள் மற்றும் காசாவில் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நெருக்கடி குறித்தும் விவாதித்துள்ளனர். இவ்வாறு இஸ்ரேலுக்கு எதிராக முஸ்லிம் நாடுகள் ஒன்று திரண்டு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தெற்கு லெபனானில் பாதுகாப்பை கண்காணிக்கும் தொடர்ச்சியான முயற்சியாக லெபனான் ராணுவம் சனிக்கிழமை மூன்றாவது இஸ்ரேலிய உளவு சாதனத்தை கண்டுபிடித்து அகற்றியுள்ளது. பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று கஃபர் சௌஃபாவின் புறநகர் பகுதியில் இதே போன்ற இரண்டு சாதனங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட அதே பகுதியில் இந்த கண்டுபிடிப்பு நடந்ததும் குறிப்பிடத்தக்கது. சிரியாவில் ஹயாத் தக்ரீர் அல் ஷாமின் இடைக்கால அரசாங்கத்தின் பாதுகாப்பு படைகளுக்கும் முன்னாள் அதிபர் பசர் அல் அசாத்தின் ஆதரவாளர்களுக்கும் இடையே மோதல் வெடித்துள்ளது. கடந்த வியாழன் முதல் அல் அசாத்தின் ஆதரவாளர்கள் என்று கருதப்படும் அந்நாட்டின் சிறுபான்மையினரான அலாவைட்டை பிரிவை பின்பற்றுபவர்கள் பலரை பாதுகாப்பு படைகள் வேட்டையாடி வருகின்றனர். ஆசாத்தின் ஆட்சி காலத்தில் அலாவைட் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இராணுவத்திலும் உயர் பதவிகளிலும் இருந்து வந்தவர்கள். எனவே 3 மாதங்களுக்கு ஆசாத் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு ஹயாத் தக்ரீர் அல் ஷாம் ஆட்சி வந்திருந்து அலாய்ட்டுகள் மீண்டும் மீண்டும் குறிவைக்கப்படுகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் சிரியாவின் அலாய்வெட்டுகள் அதிகம் இருக்கும் கடலோர மாகாணமான லடாக்கியாவில் தற்போது வன்முறை வெறியாட்டங்கள் வருகின்றன. பிரிட்டனைச் சேர்ந்த சிரிய மனித உரிமைகள் ஆணையம் வெளியிட்டுள்ள தகவல்களின்படி பொதுமக்களில் 745 பேரும் அரசு பாதுகாப்பு படையைச் சேர்ந்த 125 பேர் மற்றும் முன்னாள் ஆசாத்தின் ஆதரவு கொண்ட ஆயுதப்படையைச் சேர்ந்த 148 பேரும் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த பொதுமக்களில் பெரும்பாலானோர் அலாவைட் சிறுபான்மையினர் என்று கூறப்படுகிறது. வன்முறையை கட்டுப்படுத்த வன்முறையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்லும் சாலைகளை பாதுகாப்பு படையினர் மூடிவிட்டனர். கண்ணில் படுபவர்களை அரசு படைகள் மனிதாபிமானமற்ற முறையில் சுட்டுக் கொள்வதாக தகவல்கள் வந்த வண்ணமே உள்ளன. எங்கும் சடலங்கள் குவியல் குவியலாக காணப்படுகிறது என்றும் வன்முறையின் போது நடந்த கொடூரமான சம்பவங்கள் குறித்தும் அங்கிருந்தவர்கள் அசோசியேட்டட் பிரஸ் ஊடகத்திடம் விவரித்துள்ளனர். அங்கு பெண்கள் நிர்வாணமாக தெருக்களில் ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்டு பின்னர் சுட்டுக் கொல்லப்படுவதாகவும் பேட்டிகளில் தெரிவிக்கப்படுகின்றவை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.